அப்பல இருந்து பாத்துக்கிறீங்க, பொம்பளை வெறி புடிச்சு போய் தெரிஞ்சுக்கிருக்க நீ. நைன்டிஸ் தானே நீ, தெரியுதுடா. பொம்பளை பொம்பளை தெரிஞ்சுக்கிருக்க நீ.
பெண்ணு
பொழந்துரும் பாத்துக்க.
அதாவது பையன் கிடை பொண்ணு கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய அம்மா அப்பாக்கள் ஒரு பக்கம் இருக்கிறாங்க.
மச்சான் பொண்ணு வர சொல்லலாம்.
ஆமா அதுக்கு தானே மச்சான் அதான் பெத்தவங்க நாங்க இருக்கோம்ல, உட்காருங்க.
பொண்ணு வர சொல்லுங்க.
திருமண வயதில் இருக்கக்கூடிய பெண்களே ஒரு பக்கம் இருக்கிறாங்க. ஒரு பக்கம் தமிழ்நாட்டு பெண்கள் எந்த மாதிரியான துறை சார்ந்தவர்களை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறார்கள்?
தமிழண்ணா என்றாலும் சொன்னாலே திமிரேறான்.
காலையில முதல் பால் கண்ணுக்குட்டிக்கு தான்.
எடுத்த உடனே மீடியா மாப்பிள்ளைக்கா?
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
போலீஸ் பிசினஸ் மாப்பிள்ளை.
முன்னுக்கு வரதா உனக்கு பிரச்சனை என்ன? நான் முன்னுக்கு வர வேண்டாம், கோட் சூட் போட வேண்டாம், கால் மேல கால் போட்டு உட்கார வேண்டாம், ஸ்டைலா கத்தா.
சார் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப thanks sir.
எதுக்கு?
இப்படி ஒரு சான்ஸே எனக்கு கிடைச்சது இல்லைங்க சார்.
இல்ல புரியல.
ஓட்டாம்பர் ஒரு போடு கட்டினா கவர்மெண்ட் மாப்பிள்ளடா, கா காசுனாலும் கவர்மெண்ட் காசு.
போங்கடா லவுடிங்கப்பா.
சார் அவங்க கஷ்டப்பட்டு படிச்சிருப்பாங்க சார்.
யாரு நாங்கெல்லாம் பிட் அடிச்சு படிச்சோமா?
இந்த ஃபீல்ட் கவர்மெண்ட்.
டேய் என்னடா டயலாக் இது? எவன் எழுதி கொடுத்தானோ அது இப்படி பேசிட்டு போறான்?
ஏன் பாரு டாக்டருக்கு மொத மாலை இப்பதான் டாக்டருக்கு
லேகிய வைக்கிறப்ப வாங்கின வாச்சி. நர்ஸ் அந்த போலி பியானடு.
அந்த பொண்ணோட ஸ்ட்ரெஸ்ஸை புரிஞ்சுப்ப, அந்த பொண்ணையே புரிஞ்சுப்ப, அதை விட நீ அழகா இருப்ப. தெய்வமே.
அடங்கொம்மால ஏண்டா
ஐடி மாப்பிள்ளன்னா ஓகே சொல்கிறாங்க சார். ஆனால் அவங்க எதிர்பார்க்குற சம்பளம் லட்சத்துக்கு மேலே தான் எதிர்பார்க்குறாங்கம்மா.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
ஐம்பதாயிரம்னா ஐம்பதாயிரத்துல எப்படி குடும்பம் நடத்த முடியும்னு கேட்குற கண்டிஷனில் இருக்கிறாங்க.
அதுதான் பொறுப்பு இருப்பிட்டு போறாரா அண்ணே. பொறுப்பு இல்லாம இருக்கிறானா அப்படியே ஜாடையா சொல்லிட்டு போறாராம். லவ் பண்றான் போல இருக்கு.
ஃபாரின் பேங்க்ல ஒர்க் பண்றேன் சார். ஏன் வந்து அரசாங்க பேங்க்ல ஒர்க் பண்ணலையா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறேன்.
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க.
இன்னொன்னு மினிமம் ஒன் லேக்,
குறைந்தபட்சம் ஒரு லட்ச ரூபாய் சம்பளம் வேணுங்கிறாங்க.
அடுங்கொப்பம் தாமிரபரணி தலைமுறை.
பொண்ணு பையன் ரெண்டு பேரும் டாக்டரு, என் மருமகனும் டாக்டரு. ஸோ மருமகளையும் டாக்டர் ஆக்கிட்டோம்னா
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
நானும் தனியாக வந்துடுறேன், நீயும் தனியாக வா. அப்போ வந்து ஃபினான்ஷியலாக என்னால் எவ்வளோ முடியுமோ நான் வந்து எங்கள் அம்மாவை பார்த்துக்கிறேன். நான்
எங்க அப்பா ரொம்ப விவரமான பொண்ணா இருக்கு.
ரொம்ப விவரமான பொண்ணு தான்.
நீ உங்கள் அப்பா அம்மாவுக்கு நீ வீடு கட்டி கொடு, ஃபினான்ஷியலாக நீ என்ன சப்போர்ட் பண்ணுமோ முடியுமோ பண்ணு. உனக்கு தங்கச்சி இருக்கட்டும் தம்பி இருக்கட்டும் படிக்கவே
கேட்டுக்க.
அப்படி இல்லைன்னா எல்லாருமே சேர்ந்துருக்கலாம், அதுவும் எனக்கு ஓகே.
எங்க அம்மா
மாமனார் மாமியாரை கூட வச்சுக்கிறேன், அப்பா அம்மாவை பக்கத்துல வச்சுப்பேன். அண்ட்
ரிஸ்க் எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
ஏன் எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யாருமே இல்லையா? முப்பதாயிரம் சம்பாதிக்கிற பசங்களுக்கு எல்லாம் கல்யாணம் ஆகலையா? அரேஞ்ச் மேரேஜோ லவ் மேரேஜோ?
ரைட்லா ரைட்டு இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு. என்னடா அங்க சத்தம்? இந்த கிளம்பிட்டே.
பையனுக்கு பொண்ணே கிடைக்கலன்னு அவங்க சொல்றாங்க. ஏன் என்ன மாதிரி பொண்ணு நீங்க ஏன் சூஸ் பண்ண மாட்டேன்றீங்க? இவங்க
ஓகே, நான் பேசுகிற பாஷையும் போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸும் தான் உங்களுக்கு பிரச்சனைனா மாற வேண்டியது நான் இல்லை, நீங்கள் தான்.
Expected salary eighty thousand.
Eighty.
Seventy thousand.
Seventy.
Sixty thousand minimum.
Seventy.
Seventy.
Fifty Fifty to sixty.
to sixty.
Minimum sixty.
என்ன என்ன எழவி அது?
Fifty thousand.
Fifty.
Forty to fifty இதுக்குள்ள இருந்தாலே
ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி மேக்ஸிமம்.
எனக்கு எவ்வளவு நல்லது பண்ணிருக்கடா. நீ யாரா எங்க இருந்துடா வர்ற? உனக்கு ஏதாவது பரிசு கொடுக்கணும்னு நான் ஆசைப்படுறேன்டா. கண்ணை மூடிக்கோ.
சொந்த வீடு இருக்கணும்னு எதிர்பார்க்கறீங்க.
இப்போ வந்து நான் வந்து ஏர்னிங்னு வச்சுக்கலாம்.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
அந்த பையனும் ஏர்னிங், ரெண்டு பேருமே கடைசி வரைக்கும் ஏர்னிங்ல இருக்க போறது இல்ல. We do have an retirement life.
Master next
rest.
Fifty five.
நீங்க ஒரு ஐம்பத்தஞ்சாயிரம் சம்பாரிச்சு, அவர் ஒரு எழுபத்தஞ்சாயிரம் சம்பாரிச்சு, அந்த சம்பாத்தியமும் பத்தாம ஒரு வீடு ஏன் வேணும்?
உன் நசுங்கி போன வாயை வச்சு நீ தானே நல்ல வார்த்தை சொல்லியிருக்க, எப்படிரா?
இருபத்தாறு இருபத்தேழு வயசு பையன்தான். அப்போ இருபத்தாறு இருபத்தேழு வயசுல இருக்க பையனுடைய வீடு என்பது அவன் வாங்கின வீடா இருக்காது. அங்க ஒருத்தவங்க சொன்னாங்க, என்னுடைய பையன் ஆல்மோஸ்ட் ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறான், ரைட்டா? அவன் முதல் தலைமுறை பட்டதாரியா இருப்பான்.
சந்தோஷமா இருக்கும்போது இது எவ்வளவு நேரம் இருக்கும் நினைச்சோம், இருக்கிற சந்தோஷமும் போயிடும். அதனால அந்தந்த செகண்ட என்ஜாய் பண்ணி வாழணுங்க. வாழ்க்கை என்பது வாழ்வதற்கு தானே.
இப்ப இவனை நீங்க கட்டிக்க மாட்டீங்களா?
கட்டிக்கலாம்.
கண்டிப்பா சார்.
ஒண்ணு சொல்றேன் பாஸ், இந்த காதல் கல்யாணங்கிறதெல்லாம் பயணம் பண்ற மாதிரி. காதல்ங்கிறது பஸ்ல போறது, பிடிக்கலைன்னா இடையில இறங்கிடலாம். கல்யாணங்கிறது பிளைட்ல போற மாதிரி, பிடிக்கலைன்னா இடையில எல்லாம் இறங்க முடியாது, தங்கு வேற அந்திரம்.
நொய்யு நொய்யுன்னு.